பெட்ரோல் பங்கில் நம்ம வந்து பெட்ரோல் நிரப்பும் பொழுது அந்த டேங்கை ஓப்பன் பண்ணி பெட்ரோல் நிரப்பி கொடுக்கறது அவங்களுடைய கடமை. சில ஆட்டோ டிரைவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, அர்ஜென்ட்டு அவசரமாக போகணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களே இறங்கி பெட்ரோல் டேங்கை ஓப்பன் பண்ணி கொடுத்துட்றாங்க. அதனால் அந்த பங்கு ஊழியர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல நீங்கள் கழட்டி கொடுத்தா மட்டும்தான் டீசலோ அல்லது பெட்ரோலோ அடிப்பேன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி தவறை செய்யாதீங்க. நமக்குன்னு ஒரு உரிமை இருக்குது, சரிங்களா? அதை நம்ம எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து ஹோட்டலில் சாப்பிட போகிறோம், சரிங்களா? சாப்பிட்ற கடை பில்லு கொடுக்குறோம், அதுக்கோசரம் நம்மளே எடுத்து பரிமாறிக்க முடியுமா? அவங்க தானே பரிமாறுறாங்க. அது மாதிரி அதனுடைய கடமை, சரிங்களா? சில ஊழியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடமையை சரியாக செய்ய மாட்டேங்கிறாங்க. பெட்ரோல் பங்க்லேயும் அமைப்பு என்ன? பெட்ரோல், சரிங்களா, வாட்ரு, பாத்ரூமு, ஏர், இதெல்லாம் பண்ணி பண்ணி கொடுக்கணும். நான் பெட்ரோல் மட்டும் தானே விற்கிறோம், நாங்கள் எதுக்கு வாட்டர் கொடுக்கணும், எதுக்கு ஏர் கொடுக்கணும், எதுக்கு டாய்லெட் வசதி பண்ணி கொடுக்கணும் அவங்க கேட்குறதில்ல. அது மாதிரி இந்த பெட்ரோல் டேங்க் ஓப்பன் பண்ணி அடிக்கிறதும் அவங்களுடைய கடமை, சரிங்களா? சில டிரைவர்கள் செய்கிற தவறுனால, சரிங்களா, அவங்க ஊழியர்கள் என்ன பண்ணுறாங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து மூடியை திறந்து கொடுத்தா தான் பெட்ரோல் அடித்து கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. தயவு செய்து நீங்கள் அந்த மாதிரி பெட்ரோல் பங்கில் சொல்கிறவங்கக்கிட்ட பெட்ரோல் அடிக்காதீங்க, டீசல் அடிக்காதீங்க, வேறு பங்கை தேர்ந்தெடுங்க. இதன் மூலிமா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சர்வீஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தோணும். பாருங்கள், நான் வந்து 4 பெட்ரோல் பங்கு போயிருக்கிறேன், 4 பெட்ரோல் பங்க்லையும் இறங்கலை. அவங்க இறங்கி அவங்க அடித்து மறுபடியும் க்ளோஸ் பண்ணி கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் தான் எடுத்துகிட்டு வர்றேன். இது வந்து நம்ம எப்படி சொல்கிறாங்க, சர்வீஸ் சரியாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறதுங்க. இப்போ கார்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏசி வச்ச காரில் வராங்கன்னா அவங்க என்ன இறங்கியா வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ ஏன் நம்ம வந்து ஆட்டோ டிரைவர்கள் மட்டும் அதை ஏன் ஃபாலோ பண்ணக்கூடாது? தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? அந்த டீசல் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கும்போது மூடி ஓப்பன் பண்ணி அடிக்கணுங்கிறது முறை. ஆனால் சில பெட்ரோல் பங்கில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த தென்னாவெட்டாக வேலை செய்கிறவங்க நீ வந்து திறந்து விட்டா தான் அடிப்பேன் அப்படிம்பாங்க. விதிமுறைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அதுக்காக நான் எல்லா பெட்ரோல் பங்க்லையும் அடிச்சுன்னா எடுத்துருவேன், ஓகேவா? அப்போ தான் நான் இன்னொரு பெட்ரோல் பங்க் போகும்போது சொல்ல முடியும் இதுதான் முறை அப்படின்ட்டு, இல்லைங்களா?
ஓ! நீங்க வந்து தொறக்கணும் அப்படின்னு சொல்ல அது சாவி சாவி சாவி.
இல்லைங்க, சாவி இருக்கிறது வந்து நம்ம சொல்லலாம், சாவி கொடுப்பாங்க, சரிங்களா?
ஆ.
அது கொடுக்குறது முறை இல்லை. ஆனால் நீங்கள் வந்து இறங்கி வந்து தான் திறந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அது வந்து தவறான இது.
ஆமா.
ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏசி வச்ச காரில் உள்ளுக்குள்ளே வரமாட்டாங்க, சரிங்களா? சரி, பரவாயில்ல பரவாயில்ல, பார்த்துங்களா? இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பங்க்கில் அவர் தான் ஓப்பன் பண்ணி அடிக்கிறாரு. நீங்கள் பார்த்துட்டு அடிங்க. ரெண்டாவது பங்க்கு. இது ஒரு முறை.